வந்து சேரம்மா.
தாயே
ஆட்சி பரிமாற கண்குளர பார்த்து அங்கஸ்தானம் மானம் கூடுந்தா சாமி சந்தோஷம் பூராஞ்சா இன்பம் மானம் கூடுந்து இருவாசங்கோ.
ஆமா சரி. ஆமா.
பெண்ணேத அமரே ஏவனே
ஏனுங்க சுவாமி? சுவாமி ஏனுங்க சுவாமி?
ஏதோ வாழ நம்மளுக்கு ஏதொரு குறையும் இல்லை.
உண்மைதானுங்க.
ஏழமேல எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவன் கிருவியனானே நம்ம செல்லாண்டியுடைய அருளாலே ஏமா ஏதோ நீயும் பாரு விடா முயற்சியாக நானும் கூட கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தேன்.
ஆமாம் சாமி. ஆமாங்க சுவாமி. சாமி உண்மைதானுங்க. ஆமாம் சாமி.
ஆனா முன் வச்ச காலம் பின் வைக்காம வரமானதை வாங்கிட்டு வந்த வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் மக்களை பெற்று மக்கமார் இப்படி ஆட்சி பரிவாரம் செய்கிறத தாமரை கண்கூட பார்க்கையில நம்மளுக்கு வேற என்ன வரம் வேணும்?
சாமி சுவாமி. ஆமாங்க சுவாமி. சுவாமி. அடடா.
ஏன் தாமரை குருடிக்கு என்ன வரம் வேணும்?
ஆமாங்க சுவாமி. சுவாமி கண்ணு வர வேணும் சாமி.
நம்மளுக்கு பாரு கண்ணுக்கு கண்ணாக சிங்கம் போல் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க.
சாமி ரெண்டு பசங்க இருக்கிறாங்க சுவாமி.
அது மட்டும் இல்லாம அடக்கமாக அன்போடு ஒரு பிள்ளை இருக்கிறா.
சாமி ஒரு பிள்ளை இருக்குதுங்க சுவாமி.
ஆனா இது எல்லாம் பாக்கிற தாமரை எனக்கே மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆ ஏனுங்க சுவாமி?
பாத்துக்கோ.
உண்மைதானுங்க சாமி.
ஏன் தாமரை நானும் கூட சொன்னேன், எனக்கு நீ குழந்தை உனக்கு நான் குழந்தைன்னு சொன்னேன்.
ஏன் சாமி? சாமி
இதெல்லாம் தாமரை இப்படி இருந்தா இப்படி மக்கமார ஆட்சி வார்த்தைகளை எல்லாம் பார்க்க முடியுமா தாமரை?
ஆமாங்க சுவாமி. சாமி பார்க்க முடியாதுங்களா சுவாமி?
ஆனா எனக்கு ஒரே ஒரு யோசனை,
சாமி என்னங்க சுவாமி யோசனை?
நம்ம மக்கமார் நம்மளை எங்கேயும் போறக்கூடாது இல்லை.
உண்மைதானுங்க.
ஒரு வெளியில போனா கூட ஐயா வயசான காலத்துல வெயில போகாத கம்மன் இருங்க என்று சொல்லி விடமாட்டேங்கிறாங்க.
ஏன் சாமி? சுவாமி ஆமாங்க சாமி. அப்படியே போனாலுமே ஆளை போட சொல்றாங்க.
ஏன் தாமரை நம்ம வட்டப்பாறை காட்டில அந்த வடக்கால பள்ளக்காடு இருக்குதுல்ல, இந்த பள்ளக்காட்டுல கள்ளக்கா போட்டா அப்படி விலையும் பார்த்துக்கோ.
ஏன் சாமி? ஆமா சாமி. உண்மைதானுங்க சாமி.
அப்பேற்பட்ட காடு கரையதெல்லாம் நானு எத்தனை நாளைக்கு இப்படி வீட்டுல உட்காந்துட்டு இதெல்லாம் பாக்குறது?
சாமி ஏன் சாமி? ஏனுங்க சுவாமி?
அதனால தாமரை நான் இதுதான் காடு கரை அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
சுவாமி காடு கரைக்குங்களா?
ஆமா.
ஏன் சாமி?
ஓ
மக்கமாருக்குதான் எங்கேயும் போக வேண்டாங்கிறாங்க.
ஆமா.
அப்படியே போறதுனால இந்த வண்டியை பூட்டி ஆளை தாட்டி விடுறாங்க. ஏன் சாமி போனா?
தாமரை வண்டியில எல்லாம் போனா சரிப்பட்டு வராத பாத்துக்கோ.
ஏன் சாமி?
அப்படியே காலார முன்ன நடந்து போயிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வெடுக்கம் இருக்கு.
ஏனுங்க சுவாமி? மக்கமாரு ஏன் சாமி?
நாலு பேர்த்த பார்த்தோம்னா ஒரு நல்லதை கெட்டது பேசலாம் முடிக்கலாம்.
சாமி ஏனுங்க சாமி?
அதனால தாமரை ஏறிய பொழுது வேலைக்கு மேல வந்து உன் பண பொழுதுக்கு வர்றதுக்குள்ள வந்துடும் நடு.
சாமி ஏன் சாமி? மக்கமாருக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, எங்கேயும் போக கூடாதுங்கிறாங்க.
ஆமா
அதை மீறி நம்ம போக முடியாதுங்க சாமி.
தாமரை கம்பனரே அதெல்லாம் வயசானா கிடக்குது, போய் பார்த்துட்டு வர பொட்டாட்டு கம்பனரு.
ஏன்னா வயசாகி இருக்குது சாமி.
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம் மக்கா கிட்ட, நான் போறனே வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அப்ப உடையாத்தருமர்தானே ஆனா கொக்கி கட்டுங்க அவையானதை எடுத்துக்கிட்டு ஆனா சாமி அந்த காடே சுத்தி காடு சுத்தி பாறையிரோம் பாறையிரோம் சாமி அந்த கட்டாரகே கட்டாரகன் வரகோ வரகோ
ஏன் சாமி? நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏன் சாமி? அடடே. ஆமா.
சுத்தி பார்வையிடும் பார்வையிடும் என் குணையா சாமிய பத்தானே அடடா இந்த காடு சுத்தி பார்வையிடும் நாட்டிலே என்ற கட்டாளக என் வாரோம் கட்டாளக என் வாரோம்.
ஆமா. அடடே. சுவாமி இந்த கட்டழகே வராரே. காடு சுத்தி பார்வையிடோ இந்த கட்டழகே வராரா. ஆமா.
சாமி எனக்கு ஒரு தோட்டம் சுத்தி பார்வையிடும்
அடடே.
என் சாமியா இந்த துறை மகனே வாரோம் துறை மகனே வாரோம்.
சுவாமி என்னந்தோரை மகனார் வராரே. சுவாமி என்னந்தோரை மகனார் வராரே.
நாட்டிலே இந்த வளநாட்டு வீதியிலே
ஆமா.
சாமியே எங்க வாராங்கோ குன்றுடையார் வாராங்கோ குன்றுடையார்.
சாமி இங்க வாராரே உன்னுடைய வளநாட்டு வீதியில இங்க வாராரே உன்னுடைய.
இப்படி உன்னுடைய சாமியானவர்கள் கொக்கி கட்டுங்க அவைய உணையிட்டு அப்படியே பொட்டு பொட்டு பொட்டுன்னு நடந்து வரார்.
ஆம், சரி, நடந்து வரார்.
அப்ப கிராமத்துக்குள்ள பெண்கள் தானே வேலை வெட்டைக்கு போகலாம்னு சொல்லி வராங்க.
ஆமாம்.
அடி அக்கா, ஏண்டி அங்க பாரு, ஏய் ஏண்டி நம்மளுக்கு தான் தலைவிதி.
ஏன் முனி, ஏன் முனி அக்கா, ஏக்கா ஏக்கா
காலுக்கு ஒரு எண்ணெயா, தலைக்கு ஒரு செருப்பா,
செருப்ப தலையில ஓட ஆரம்பிச்ச.
காலுக்கு ஒரு செருப்பா, தலைக்கு ஒரு எண்ணெயா.
ஆமாக்கா.
அடே நாயா பிறந்தா கூட நட்சத்திரம் கூடி நல்ல லக்கணத்துல நல்ல இடத்துல பிறக்கணும்.
நல்ல நட்சத்திரம். ஆமா, உண்மைதானுக்கா.
அப்பதான் வேலை வேலை கிடக்கு.
சோறு.
சாமா எங்காலும் வேற பக்கம் போனா வெயில் கட்டி போட்டுருவாங்க.
ஆமா, அவ்வளவுதான்.
அது போலதாவனே நம்ம நேரம் நாம் அதான் இப்படி வேகாத வெயில் வெஞ்சிருந்த கால வேலை வேட்டைக்கு போயிட்டு வந்தாலுமே வீட்டுக்கு போனா பொழுதோட வீட்டுக்கு போனா இந்த கொள்ளையில ஓனவ ஓரக்கடையே போட்டு முதிக்கிறேன்.
வர்ற வரன்னு உழைச்சிட்டு கிடக்கும் அக்கா. ஆமாக்கா. நிம்மதியா. ஆமா, நீ உதவி வச்சு போட்டு வந்து.
இந்த புஸ்தனை குடிச்சு போட்டு வந்து ஏதோ இப்பத்தே நம்ம எசமாக ஆட்சிக்கு வந்த ஒருபாடு நம்மளுக்கு இதெல்லாம் இல்லாம இருக்குது.
ஆமாக்கா. அவங்க சொன்னா பெரியவர்கிட்ட சொன்னா கூட கொஞ்சம் பொறுமையா விசாரிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
சின்னவர்கிட்ட மட்டும் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோ, அவங்க அப்படியே சாட்டை எடுத்து புடிச்சாங்கன்னா வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் காலோட போகணும்.
அதனால அன்னமார் சாமிகள் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு நம்மளுக்கு ஏதோ ஒரு குறையும் இல்லாம இருக்குது.
அக்கா உண்மைதானுக்கா.
ஏண்டி இப்பத்தே கொஞ்சம் நல்லபடியா இருக்கிறோம்.
அக்கா, ஆமா.
நம்ம நேரம் இப்படி பெரியவருக்கு பாரு,
அக்கா நம்மளுக்கு தான் அப்படி
அவங்களுக்கு என்ன இல்லாம இருக்கு, எது இல்லாம இருக்குது. பொட்டாட்ட சாப்பிட்டு கம்மன் வீட்டுல உட்காந்து வெயில் வராங்க பாரு.
வாராங்க வாரு.
ஏனுங்க சாமி
சுவாமி
அப்பா
வாங்க வாங்க கும்பிடுறேன்.
பெரியவங்களே
வாப்பாடா, வா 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 வா.
அம்மனிங்க சுவாமி,
ஹலோ அம்மணி, நல்லா இருக்கிற நல்லா இருக்கிற.
நல்லா இருக்கிறீங்களா சாமி? ஏன் சாமி?
ஏமணி யாரும் வீட்டுக்காரனா?
சாமி பக்கத்து வீட்டுக்காரீங்க.
இல்ல, இந்த மனுஷன் வீட்டுக்காரனா?
ஆமா ஆமாங்க சாமி, ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு வரலான்னு போறோம் சாமி.
சரி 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 சரி. அப்படியா?
ஆமாங்க
ஏப்பனே அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
சுவாமி சாமி அதெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க சாமி. நெல் இருக்கிற வேலையே வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ, நெல் அறுக்கிற வேலை பரவாயில்ல.
ஆமா ஆமாங்க
அதான் நம்ம காட்டுல தான் நல்லா நெல்.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல. ஏப்பனே
ஓ
சாமி.
நம்ம காட்டுல சின்ன கம்பு மந்தா பிடிச்செல்லாம் கூலி எல்லாம் நல்லா கொடுக்குறாங்கல்ல.
ஐயோ சாமி, அதை ஏன் பேசுறீங்க?
ஆமாங்க.
நம்ம எசவாங்க ஆட்சிக்கு வந்த பிற்பாடு
சரி,
ஆமா
கீகரை மேகரை 32 வாழகத்திலும் பாருங்க சாமி.
ஆமாம் சாமி,
6 மாத காலம் நடவும்,
சரி.
நடவுங்க.
6 மாத காலம் அறுவடை.
ஆஹா,
ஆமாம் சாமி.
ஆமாங்க. ஆண் கூலி 5 வல்லம், பெண் கூலி 3 வல்லம்,
ஆமாங்க.
3 வரல.
ஒரு சோடிக்கு 8 வல்லம் சொல்லி இழக்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம் சாமி,
எந்த குறைபாடும் இல்லைங்க
பரவாயில்ல பரவாயில்ல.
வருடம் முழுவதும் வேலைங்க.
சாமி. வேலைக்கு வேற பக்கம் போறது நேரத்து சோடிக்கு இடமே கிடையாது.
ஆஹா, நம்ம
ஆமாம் சாமி.
ஆமாங்க சாமி.
தோட்டத்திலேயே பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. எந்த குறையும் இல்ல போங்க வேலைக்கு மட்டும்.
சரி சரி சரி, அப்படித்தான் இருக்கணும்.
ஆமாம் சாமி.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
ஏப்பா ஏதாவது சத்தங்கிறது போட மாட்டானே.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல.
சாமி பொன்னாமல சாமி என்ன சொன்னா தர்ம குணத்தை கூடியவர்,
ஆ ஆமா.
உடையவர்ங்க.
எப்பேற்பட்ட காலால சாமிகள் சாமி.
ஆமாம் சாமி.
ஆ
ஊருக்குள்ள சொல்லுவாங்க
ஆஹா
ஆமாங்க.
அப்படின்னா புத்தி உள்ள உள்ளே பெக்கணுமா, சக்தி உள்ள சாமி கும்பிடணும்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
ஆமாம் சாமி.
ஆமா ஆமா ஆமா.
அது போல எங்க சாமி ஏதோ காலம் கடந்து நம்மளுக்கு குழந்தை கொஞ்சம் கிடைச்சாலுமே
ஆ
சாமி.
சரி.
ஏன் சாமி இசபாக்களை போல சாமி யார் இருக்கிறாங்க?
ஆ
ஆமாம் சாமி.
அதான பண்ண.
ஐயோ தர்ம குணத்தை கூடிய ஒண்ணாமல சாமி நீங்கன்னு சொன்னா நீதிகள் குறையாம
ஆமா ஆமா. ஆஹா
ஆமாங்க.
அரசாட்சி பண்ணி வராங்க சாமி.
ஆ
ஆமாம் சாமி.
எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை போங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஏதாவது தோட்டத்துல ஏதாவது காய் கசம் இருந்தாலுமே உன்ற பாட்டு பொறிச்சு ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல.
சொல்லாத வாழ ஒண்ணுதான்.
ஆமா.
ஆமாங்க.
ஏமணி நீ சோளக்கருதெல்லாம் வெட்டுனா கொஞ்சம் கருது கொஞ்சம் எச்சா வச்சுக்குமோ.
ஏனுங்க சுவாமி? அதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க சாமி. ரெண்டு பேருமே, ரெண்டு பேரும் குறைபாடே இல்லைங்க சாமி.
கொடுக்குறாங்கல்ல. பரவாயில்ல பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கும்.
ஆமாம் சாமி.
கவலை வேண்டாம். ஏப்பா சரி சரி, அப்படியே நான் வேற இந்த தோட்டத்தை போய்
சாமி
சாமி
அப்படியே சுத்தி பார்க்கலாம்னு தான் பொண்ணு.
சாமி வாங்க வாங்க போயிட்டு
ஆ ஆ
போயிட்டு வாங்க சுவாமி.
சாமி.
ஆ
இந்த வயசான காலத்துல கம்மன் இருக்காம
ஆமா.
ஆமா.
ஏஞ்சாமி வெய்யல் ஏஞ்சாமி ஏறிய பொழுது வேலைக்கு மேல வந்துகிட்டு இருக்குது.
ஆஹா.
இந்த நேரத்துல சாமி இப்படி வைக்க வைக்கணும் போறீங்களே ஏஞ்சாமி
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனா
ஓ
கொட்டாது கம்மன் இருக்கலாம் நெகல.
போதும்.
ஏப்பா எத்தனை மாடுபட்ட ஏன்னா வயக்காட்டுல இருந்தா இது
அதானே கேட்டேன்.
காடு கரையை நான் சுத்தம் பண்ணியிருப்பேன்.
காடுகார நலம் பண்ணி பாத்தி முடிச்சு வரப்பு கட்டி எத்தனையோ வேலை செஞ்ச.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அதனால இந்த பழைய அப்பாசத்துக்கு வந்து அப்படியே போய் ஒரு சுத்து பார்க்கலாம்னு வந்து பாத்துக்கோ.
பார்த்துட்டாரு போலாங்க.
சரி சரிங்க சாமி, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா என்று சொல்ல அப்பனுடைய அத்தை வாங்கிறத புறப்பட்டத்தானே.
பரவாயில்ல பரவாயில்ல, போயிட்டு வரட்டா. ஆ.
அடடே.